வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ நான் நாமினேஷன் ஃபைல் பண்ண போயிருந்தாங்க. அங்கே வந்து மேடம் ஜெயலலிதா அந்த இடைத்தேர்தலுக்கு போட்டிக்கிட்டாங்க. நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது வாயை மூடிட்டு ஒரு கருப்பு துணி கட்டியிருந்தேன். இது எதற்காக கட்டினேன்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சி சூர புலிகள், வீர் சவர்க்கார் வாரிசுகள், கோட்சேக்கு கோயில் கட்ட போகிறேன், கோட்சேக்கு ம மலை கட்ட போகிறோம், கோட்சேக்கு வானம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபிலிம் காட்டிட்டு இருந்தானுங்க. அதனால் கோட்சேக்கு இது க கட்டுறது தப்பு அப்படின்னு சொல்லி வட சென்னையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் மீட்டிங் மீட்டிங் பர்மிஷன் கேட்டிருந்தேன். ஒரு மணி நேரம் பேசினேன். அப்புறம் அந்த நாலு நாள் கழித்து இன்னொரு மீட்டிங் கேட்டிருந்தேன். அதே ஏரியாவில் இன்னொரு இடத்துல நான் ஒரு மீட்டிங் கேட்டிருந்தேன். இந்த முதல் மீட்டிங்கில் இன்னும் ஒரு நூறு பேர் இருந்திருப்பாங்க, மீட்டிங் கேட்டிருந்திருப்பாங்க. ஆனாலும் என்னுடைய ஸ்பீச் அவ்வளோ காட்டமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தாப்புல நாலு நாள் கேட்டிருந்தேன் பாருங்கள், அது அனுமதி மறுக்கப்படுகிறது, நீங்கள் பேசுனீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் அதுக்காகத்தான் ஒருவேளை இப்போ நான் ஜெயலலிதா எதிர்த்து நிற்க போகிறேன், அந்த அனுமதி ரத்தாகலைன்னா நீங்கள் பேச நான் பேசினா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுமே, அதற்காக நான் இதை நாமினேஷன் தாக்கல் செய்யும்போது எடுத்து போய் இதை போய் இந்த இதை கட்டிக்கிட்டே போயிருந்தேன். பேப்பரில் செய்தி வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் வந்து வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. படக்கு படக்குன்னு வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க என்ன, சார் சூப்பர் சார் சூப்பர் சார்னு. ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு பத்திரிக்கை ரிப்போர்ட்டர் மட்டும் திருப்பி திருப்பி வந்து எடுத்தார். ஏன் ஏன் திருப்பி திருப்பி வந்து எடுக்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் எடுக்கும்போது ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க சார். அந்த படத்தை வெளியே வர விடாமல் பார்த்துக்கிட்டாங்க ஆர்கே நகரில். வெளியே வர விடாமல் பார்த்துக்கிட்டு ஒரு விஷயம் அந்த லூசு பசங்களுக்கு தெரியல, நான் என்ன தான் தலைகீழ்னாலும் என்னுடைய செய்தி வெளியே வராதுங்கிறது தெரியல அவங்களுக்கு. ஓட்டே விழாத ஓட்டு போட்டு ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கானே. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கின ஓட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் மயிலாப்பூரில் சு சுயேட்சை வேட்பாளர் நின்று எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினேன் ரெண்டாயிரத்தி ஒன்றில். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி சாரி அதெல்லாம் விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி ப பதினாறில் எழுபத்தேழு ஓட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறில் வெறும் எழுபத்தேழு ஓட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நூற்றி பதிமூணு ஓட்டு. அப்போ என்ன ஆச்சுன்னா, இவர் வடபழனி வெங்கடேஸ்வரர் கோயில் குளத்தை மீட்டவர், கபாலி கோயில் சொத்தை மீட்டவர், உண்மையான இந்து போராளி, சொத்துக்களை மீட்பது எப்படி என்பது இவரை இவரை பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் பயங்கரமாக பரவி இருக்குது. ஆனாலும் ஓட்டு போட்டியில் ஃப்ராடு பண்ணுறதுனால நூற்றி பதிமூணு ஓட்டு தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன ஆச்சுன்னா, நான் நிற்கிறேன் தேர்தலில் மயிலாப்பூருக்கு. இந்த ஓட்டு போட்டியில் ஃப்ராட் நடக்குங்கிறது ஒரு முக்கியமான கட்சிக்கு தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, டிராஃபிக் ராமசாமியை கூட்டிகிட்டு வந்து நில்லுங்க, இங்கே வந்து நில்லுங்க அப்படிங்கிறாங்க மயிலாப்பூரில். அந்த தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்னாடி நான் அவர் கோர்ட்டில் பார்த்து கேட்டேன், ஏன்னா ஏன் நீங்கள் இந்த தடவை எங்கே நிற்க போகிறீங்க, விஐபி தான் ஏற்றி நிற்பாங்க, ஏ எவன் இப்போ தேர்தலில் நிற்பான், ஃப்ராடு போயிலுங்க வேலை, அதெல்லாம் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. கடைசியில் பார்த்தா அவர் மயிலாப்பூரில் வந்து நிற்கிறாரு. அப்புறம் இங்கே சொந்தக்கார பையன் இந்து மக்கள் கட்சியில் இருக்கார். அவர் வந்து அவர் வந்து திடீர்னு ஒரு சால்வ் போகிறார். என்னடான்னா நான் இங்கே நிற்க போகிறேன், மயிலாப்பூரில் நிற்க போகிறேன், ஆ நில்லு நல்லா நில்லுப்பான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சேன். அதெல்லாம் விட ஜெபமணி அப்படின்னு ஒருத்தர் திருச்செந்தூரில் திருநெல்வேலியிலேருந்து பிடிச்சி கொண்டு ஒரு முன்னாள் போலீஸ்காரர், அவரை கொண்டு ஜெபமணிங்கிற பேரை போட்டு நிற்க வச்சுருக்காங்க.
என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இந்த ஜெபமணிக்கு ஓட்டு போடுறதெல்லாம் அவர் பேருக்கு போயிடும் அப்படின்ட்டு. ஓட்டு போட்டியில் ஃப்ராடு தெரியல, தண்டத்துக்குன்னா காசு ஜ செலவு பண்ணி அந்த பார்ட்டி ஜோக்கர் ஆகி போச்சு. அப்போ எனக்கு எழுபத்தேழு ஓட்டுன்னு தான் கணக்கு காட்டினாங்க. ஆனால் எழுபத்தேழு ரொம்ப ராசியான நம்பர் எனக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் தான் மொரார்ஜி தேசாய் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் எங்கள் அப்பா எம்எல்ஏ ஆனார் சாத்தான்குளத்தில். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் தேர்தலில் நாமினேஷன் ஃபைல் பண்ண, பார்லிமெண்ட் தேர்தலில் நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது சுவிஸ் பேங்க்லேருந்து கருப்பு பண லிஸ்ட்டெல்லாம், இல்லை லீச்சின்ஸ்டைன் அப்படிங்கிற ஊர்லேருந்து கருப்பு பண லிஸ்ட்டு நம்ம ஜெர்மனி கவர்மெண்ட் வாங்கி வச்சுருந்தது. எண்ணூறு பேர் கொண்ட பட்டியல் எங்ககிட்ட இருக்குது, இந்தியர்கள் பட்டியல், நாங்கள் அதை இலவசமாக தரோம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ ப சிதம்பரம் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரு. அவர் அதை கண்டுக்காமல் விட்டுட்டார். இன்ன வரைக்கும் கண்டுக்கல வச்சுக்கிடுங்க. அதனால் நான் என் வங்கி கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி அப்படின்னு ஃபைல் பண்ணேன். நான் தான் இந்தியாவிலே ரிச்சஸ்ட் கேண்டிடேட்டு. ஆனால் என் மேலே நடவடிக்கை எடுக்கல. பொய்யான பிரிவு தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை. அதுக்கு அடுத்த கதை அப்புறம் பேசிக்கிறேன். இந்த வாயில் கருப்பு துணி கட்டின செய்தி பேப்பரில் வரல. இப்போ நல்ல வேளை யூடியூப்பு ஃபேஸ்புக்கும் இருக்கிறதுனால வெளியே வருது. ஜெய்ஹிந்த்.